துவார கணபதி, தார முருகன், துவார முருகன், கைலாசநாத சுவாமி கோயில். அதை பிளாஞ்சேரியில் சரபசூல்னி இருக்கிற இடத்துலையே.
சார் காமாட்சி அம்மன்.
அதான்
காமாட்சி அம்மன். இந்த காமாட்சி அம்மன் தான் எங்க அம்மா.
காமாட்சி அம்மன். ஓ, ஓம் சக்தி பாஸ்கர் அவர்கள் காமாட்சி அம்பாளை அப்படியே ரியல் எஸ்டேட்டு வணக்கம் பண்ணுகிறார்.
ஓம் சக்தி பாஸ்கர் ரியல் எஸ்டேட்.
அது எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். துவார கணபதி, ஆதி விநாயகர்.
அவங்க வீட்டுல மட்டும் இந்த ஆடம்பரம் பேச்சு மட்டும் இன்னும் குறைய முடியலண்ணா.
சார் நெல்லிக்காய் அருமையான நெல்லிக்காய் சார்.
ம்
நெல்லி மரத்தை பாருங்க சார்.
ம் நல்லா இருக்கு இல்லை?
நெல்லி மரம்.
பாலதண்டாயுதபாணி முருகன், பாலதண்டாயுதபாணியாக இருக்கார்.
முருகன், முருகன் அப்பன் முருகன்.
அப்பன் முருகன்.
இங்க பாருங்க சார்,
வரேன்.
நாகலிங்கம்.
ம்
இது ஒரு மாதிரியான என்ன சார் இது?
இது ஸ்ரீபீடம், ஸ்ரீபீடம்
சீப்பனா
லலிதாம்பிகை அமைந்திருக்கிறது. அற்புதமாக இருக்குது. இது இந்த கோயிலில் தான் இருக்குது.
ம் நல்ல நல்ல வரம் தரும். நீங்க வரம் தரும்
ம் ஆமாம், ஸ்ரீபீடம் சண்டேஸ்வரர்.
சார்.
ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு அற்புதம் இருக்கும். இந்த கோயிலில் வந்து
நிறைய அற்புதம் இருக்கு.
ஸ்ரீபீடம் வந்து அமைஞ்சிருக்கு.
டீ படம்னா சார், டீ படம்னா
லட்சுமி குடியிருக்கிற இடம்.
லட்சுமி குடி இருக்கணும் சார்.
ஆமாம்.
கால பைரவர் மங்கள சனீஸ்வரர் பவன் இங்கே தான் இருக்காரு.
ம் தர்மசாஸ்தா. இங்கே பாருங்க, ஐயப்பனுக்குன்னு.
தர்ம சாஸ்திரான்னு சொல்லுவாங்கல்ல, அவர்தான்.
ஆமாம், தர்மசாஸ்தா.
சார், மகா கால பைரவர்.
இந்தா வந்துட்டேன்.
இதை வாங்கணும்னு வச்சுங்க, எந்த எதிர்ப்பு சக்தியும் வராது.
ம்
கூட பைரவர் எந்த எதுவுமே நம்மளுக்கு துணையா இருப்பார்.
ம்
மகா கால பைரவர்னா, மகா கால பைரவர் எது கும்பிட்றோம்னா, நம்மளை கூட வாகனங்கள் போகிறோம் எடுத்துகிட்டு போகிறோம்னு வச்சுங்க, பைரவர் கூட இருப்பார்.
ம் ம்
ஒரு நாட்டை காப்பாற்றுறதுக்கு யார் தேவை?
ம் பைரவர் தான்.
இது மாதிரி பைரவர். அது மாதிரி இது வந்து ஸ்ரீ மங்கள சனீஸ்வர பகவான். மங்களம்னா ஒரு சனீஸ்வரன்னா இப்போ இந்த சனீஸ்லாம் பிடிக்கல, அவங்களாம் வந்து தனியாக இருக்கோம்னா சனியே இருக்காது.
ஆமாம். ஸ்ரீ மந்தாதேவி விசேஷாதேவி மங்களசனி.
ஏன் சனீஸ்வரர் என்னன்னா மங்களாதேவினா ஸ்ரீன்னு சனி பகவான் உயர்ந்தவது.
ம்
ஏன்னா இங்கே பெரியதேவி இந்த இது இருக்காங்கள,
ஆமாம்.
இது என்னது வாராயம்மன், அது இருக்கிற இடத்துல எல்லாமே இருந்தா இருக்காது.
ம் ஆ ம்
அற்புத ஆலயம் வாடிக்கையாளருக்கு எல்லாருக்கும் வணக்கம். நான் பாஸ்கர், ஓம் சக்தி ரியல் எஸ்டேட். முக்கியமாக என்னன்னா, முக்கியம் நல்லவங்களுக்கு நிறைய பேருக்கு இடம் வாங்கி தருகிறேன். வெளியூர், தஞ்சாவூர், திருச்சி, கோயம்புத்தூர், மெட்ராஸ், சென்னை மற்றபடி 4 வழி செல்லும் இடம் வாங்கி தருகிறேன். மற்றபடி வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்படும். வீடு இல்லாதவர்களுக்கு லோன் போட்டு வீடு கட்டி கொடுக்கப்படும். மற்றபடி இடம் இல்லாதவர்களுக்கு இடம் வாங்கி கொடுக்கப்படும். எங்களிடம் 25 லட்சம், 30 லட்சம், 40 லட்சம் இடம் அதிகம் உள்ளது. வேணுங்கிறவங்க அணுகவும். நன்றி, வணக்கம்.
ஓகே.